மச்சான் நல்லா பாருடா, எல்லாரும் தூங்கிட்டாங்களானே? ஆ, எல்லாருமே தூங்கிட்டாங்கடா. நான் இப்ப உள்ள போறேன். நம்ம குரூப்ல ஒரு லூஸ் இருக்குது. முதல்ல அதை ஏத்தி விட்டு எல்லாருமே ஏறுங்க. இல்லைன்னா அதை வாரண்ட்ட மாட்டிக்கும்டா நைட் ஷோ படத்துக்கு போனோம்னு. டே, நீ முதல்ல ஏறுடா, நான் பாத்துக்கிறேன். இந்தா. ஏ கருப்பு, எனக்கு முன்னாடி நீ தானே, அந்த லூஸை ஏத்தி விட்டு ஏறு. ஆ, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மச்சி, நீ ஏறு. இந்தா. டே கவுச்சி லூசு, கரெக்டா வந்து சேரு, எதுவும் சொதப்பிடாத. டே, முதல்ல நீ போடா, இந்த கவுச்சி கரெக்டா வந்து சேருவான். இந்தா. டே கவுச்சி, நான் போறேன்டா, வந்து சேரு. இந்த வார்டன் பைய கண்ணு மட்டும் அவன் மாத்திடக்கூடாது மச்சி, கரெக்டா வந்து சேரு. ம் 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 ம். நுழையவே மாட்டேங்குதே. இந்த சினிமாவுக்கு போறது போகாம இருந்துட்டு போயிடலாம் இப்படி. ஐயையோ, எல்லாருமே போயிட்டாங்களே. அந்த மஞ்சையில கூட ஜன்னல் கொஞ்சம் பெருசா வைப்பாங்க போல இருக்கு. இது என்ன ரொம்ப சின்னமா இருக்கு. என்ன பண்ணலாம்? இந்த ஹாஸ்டலுக்கே வார்டன் அவர்தான், அவர்கிட்டே போய் கேட்போம் எப்படி போறதுன்னு. ஏ வார்டனே.